வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. மதுரை அரசு மருத்துவமனை விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் மாமாவை சேர்த்துருந்தாங்க அடிபட்டிருந்ததுனால. அதனால் பார்க்க போயிருந்தோம். பொதுவாக யாருக்காவது அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆறுதல் சொல்ல போவோம் இல்லையா, அதுக்காக நம்ம போயிருந்தோம். ஆனால் நம்ம போகும்போது கேட்லேயே வந்து அதுக்கு முன்னாடியே அக்கா பையன், அக்கா, இன்னொரு அக்கா பையன், இப்படி நாலு பேரை நிற்க வச்சுருந்தாங்க. என்னடா உள்ளே போய் பார்க்கலையா அப்படின்னா, இல்லை மாமா இப்போ போகக்கூடாதான், கேட் பாஸ் வச்சுருக்கவங்க மட்டும்தான் உள்ளே போகலாமா அப்படின்ற மாதிரி சொன்னான். சரி, அப்போ விசிட்டர் டைம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த டைமில் போய் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டிகிட்ட கேட்டோம்னா, இல்லை விசிட்டர் டைம்லாம் இங்கே கிடையாது. ஏன்னா இது வந்து தென் தமிழகத்திலே, அதாவது அவர் சொன்னதை நான் சொல்கிறேன், தென் தமிழகத்திலே வந்து பெரிய மருத்துவமனை இது. இங்கே வந்து குத்து வாங்கினவனும் இருப்பான், குத்துனவனும் இருப்பான், கொலையாளியும் இருப்பான். அதனால உள்ளே இருக்கவங்க பாதுகாப்புக்காக நாங்கள் யாரையும் உள்ளே விடுறது கிடையாது. கேட் பாஸ் வச்சுருக்கவங்க, அப்புறம் அந்த கேட் பாஸ் வச்சுருக்கவங்க கூட ஒரு ஆள், அவங்க தான் அனுமதி, மற்றபடி வேற யாரையும் பாதுகாப்பு கருதி உள்ளே விடுறது கிடையாது அப்படின்னு சொன்னாப்புல. என்னன்னே நாங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், போய் பார்த்தா தானே நாங்கள் வந்திருக்கோன்னு தெரியும் அப்படின்னு சொன்னால், விசிட்டர் டைம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கும்ல, இங்கே இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, அதெல்லாம் கிடையாதுப்பா, இங்கே விசிட்டர் டைம்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு அடித்து சத்தியம் பண்ணிட்டாரு. சரி, அப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அக்கா பையன் இன்னொரு பையனை காமிச்சு, அவன் வந்து முன்னாடியே போயிட்டு கொஞ்சம் ரூல்ஸ் பேசியிருப்பான் போல, அது எப்படி விசிட்டர் டைம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு. இந்த பையன் யார் எந்த ஊர் அப்படின்னு விசாரிச்சுட்டு, தம்பி ரொம்ப ரூல்ஸ் பேசுகிறாப்புல, இங்கே வந்து பாசமாக பேசினாதான் காரியம் நடக்கும், ரூல்ஸ் பேசினாலாம் காரியம் நடக்காது அப்படின்னாரு. நம்ம பாசமாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நான் இப்போ பாசமாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நான் எதுவும் தப்பாக பேசலையில, அப்புறம் ஏன் வந்து உள்ளே விட மாட்டீங்க, இப்போ நான் பாசமாக தானே பேசுகிறேன் உள்ளே விடுங்க அப்படின்னா, அவர் கையை காமிச்சு இப்படி காமிச்சு பாசமாக பேசினாதான் உள்ளே விடுவோம் அப்படின்னாரு. அப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு அவர் வந்து காசு எதிர்பார்க்குறாரு அப்படின்ட்டு. சரி, நம்ம நூறுரூவா கொடுத்துட்டு, நூறுரூவா கொடுத்த உடனே எல்லாரையும் உள்ளே விட்டுட்டார். நாங்களும் எல்லாம் உள்ளே போயிட்டோம். அக்கா பையன் கூட கேட்டா, என்ன மாமா நீதி நேர்மையெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்ட்டு. ஒரு சில இடங்கள்ல நீதி நேர்மையெல்லாம் எடுபடாது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு ஆறுதல் சொல்ல போகிறோம், இந்த நூறுரூவா கொடுத்தாதான் நம்ம உள்ளே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த இடத்துல அரசு மருத்துவமனையில் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகுது. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, பாதுகாப்பு நலன் கருதி குத்துனவன் உள்ளே இருக்கான், குத்துப்பட்டவன் உள்ளே இருக்கான், அதனால ஒரு பாதுகாப்பு நலன் கருதி தான் யாரையும் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன அதே செக்யூரிட்டி நூறுரூவா வாங்கிட்டு உள்ளே விடுறாருன்னா இவங்களோட பாதுகாப்போட லட்சணம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தான் நம்மளோட ஒரு கேள்வியாக இருக்குது. சரி, இதை பற்றி நம்ம வந்து முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இங்கே விசிட்டர் டைம்னு ஒன்று இருக்கு, ஆனால் யாருமே அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நூறுரூவா காசு வாங்கிட்டு தான் உள்ளே விடுறாங்க, ஐம்பது ரூபா வாங்குவாங்க, நூறுரூவா வாங்குவாங்க, என் கணவருக்கு வந்து காலை இந்த சுகர்னால காலை அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தோம். அதுக்குமே நாங்கள் உள்ளே போனதுக்கு பார்க்க வரவங்கள்ட்ட காசு வாங்கியிருக்காங்க. நாங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக அங்கே இருந்தோம். அந்த ஒரு மாதமும் எங்கள்கிட்ட காசு வசூல் பண்ணாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் அதில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட், அந்த செக்யூரிட்டிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஏண்டா கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் விட்டுறீங்க, இந்த நூறுரூவா வாங்குறதுக்காடா இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் போட்டிருந்தாரு. கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறான்னா நீ கோடி கோடியாக கொள்ளையடிக்க கோடி கோடியாக வச்சிருக்கான்ல, அவன்கிட்ட நீ கொள்ளையடிச்சா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அரசு மருத்துவமனைக்கு வர்றவன் யாரு? இந்த நூறு ரூபாய்க்காக அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டு இந்த நூறுரூவா சம்பாதிச்சாதான் அடுத்த வேளை சோறு அப்படின்னு இருக்கவன் தான் அரசு மருத்துவமனைக்கு வரான். அரசு மருத்துவமனைக்கு வரவன் யாரு? நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவன், ஏழைப்பட்டவன், காசு இல்லாதவன் தான் வரான். பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் நம்மளால செலவு பண்ண முடியலை, இதுல வந்தாலாவது நல்ல நமக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு தான் அரசு மருத்துவமனைக்கு வரான். அரசு மருத்துவமனையிலையுமே நல்ல மருத்துவம் கிடைக்குது. நான் அரசு மருத்துவமனையில நடக்கிற அந்த மருத்துவத்தை பத்தியே நம்ம குறை செயல் சொல்லலை. ஆனா இங்கே ஒரு சில ஊழியர்கள், அதுவும் அரசு ஊழியர்கள் கிடையாது, அந்த கமெண்ட்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசு மருத்துவர்கள்ல வந்து நல்ல நல்லா மருத்துவம் பார்க்குறாங்க, அரசு செவிலியர்கள் நல்லா மருத்துவம் பார்க்குறாங்க, ஆனா இந்த செக்யூரிட்டிகள் பண்ற அலப்பறை தான் தாங்க முடியல அப்படின்றாங்க. ஆனா இந்த செக்யூரிட்டிகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தனியார் ஊழியர்கள், தனியார்ல வந்து ஊழியர்களா இருக்காங்க. இந்த தனியார் ஊழியர்கள் பண்ற தப்புனால ஒட்டுமொத்த அரசு மருத்துவமனைக்கு தான் அது ஒரு கெட்ட பேரா இருக்கு. ஒட்டுமொத்தமா என்ன சொல்லுவாங்க, இந்த மதுரை மருத்துவமனைக்கு போனோம், அரசு மருத்துவமனைக்கு போனோம், அவங்க வந்து காசை வாங்கிட்டு தான் உள்ள விடுறாங்க அப்படின்ட்டு அரசு மருத்துவமனை தான் குறை சொல்லுவாங்க. அது அரசு மருத்துவமனையோட பொறுப்பாளர்கள் இந்த தனியார் ஊழியர்களை கட்டுப்படுத்தி வைக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த இதனால கெட்ட பேர் யாருக்கு அப்படின்னா அரசுக்கு தான். அரசு மருத்துவமனைகள் சரியாக இயங்கினாலும் இந்த தனியார் ஊழியர்கள் செய்கிற தப்புனால அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுது. அதை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு, இது வந்து இந்த மதுரை ராஜாஜி மருத்துவமனை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மருத்துவமனைகளிலும் இதுதான் நிலைமையாக இருக்குது. அதனால இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து செயல்படணும் அப்படின்றது என்னோட ஒரு தாழ்மையான கோரிக்கையாக இருக்குது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.